ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய SPB Silks தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம SPB சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகழகான கலெக்ஷன்ஸ் சாரீஸ் பார்க்க போகிறோம். அதுவும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு நம்ம ஷாப்பில் வீடியோ போட்டு, அதனால் நிறைய பேர் தொட்டி சாரீ வந்து ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பீங்க, கேட்குறீங்க. அதனால் இன்றைக்கி நம்ம தொட்டி சாரீ வந்து பார்க்க போகிறோம். அஃபோர்டபுளான ப்ரைஸில், அதுவும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், நல்லா கிராண்டாக ஃபங்க்ஷன் வேர்க்கு கூட வேர் பண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஷாப்பில் வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு காட்டனில் நல்லா ஒரு பார்டர், சூப்பராக பார்டர் வச்ச சாரீ. அதிலே உங்களுக்கு மேட்சிங்காக வந்து ப்ளவுஸோடு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 258 ரூபா ரேஞ்சில் சூப்பரான ஒரு மிக்ஸ்டு காட்டன் சாரீ தான். நம்மளுக்கு ஃபேன்சியான டசல்ஸோடு வந்துடும், வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதுன்னாங்க. அக்கா வந்து அப்போ தான் எல்லாத்தையும் அடுக்கிட்டு இருந்தேன் நாங்கள். சரி ஓகேங்க்கா கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்னு. நம்ம 239ல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா ஃபுல் ஸ்டாக் பண்ணியிருக்கோண்டா அப்படின்னாங்க. அப்படியாங்க்கா சரி அப்போ அந்த கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் காமிச்சிருங்க அப்படின்னு. ஓ சரி ஓகேடா, நான் சீக்கிரமாக எல்லாத்தையும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு காமிக்கிறேன் நாங்கள். சரி ஓகேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே உங்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா 430 ருபீஸில் உள்ள கலெக்ஷன்ஸும் எடுத்தாங்க. எனக்கு ஒரே ரேஞ்சிலேயே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காமிங்கக்கா அப்படின்னு. ஓகேடா, நான் மிக்ஸ்டு காட்டன்லேயே உங்களுக்கு நிறையா வந்து வந்திருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ வந்து மிக்ஸ்டு காட்டனில் இது வந்து ஒரு டைப் சாரீ, அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபாஸ்ட் மூவிங் 288 ரூபா ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டக்கு டக்குன்னு முடியவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. இதில் 1-2 பீசஸ் தான் இருக்குன்னாங்க. ஓகே, நிறையா அவைலபிளாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்னு. ஓகே ஓகே அப்படி சொல்லிட்டு அந்த அக்கா வந்து ஒன்று ஒன்றா காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா 239 மட்டும்தான். 300க்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. 300 400 ரேஞ்சிலலாம் சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு கலருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக சூப்பராக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு உடனே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. 489 ரூபா நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய கலர்ஸ்லாம் இருக்குதுன்னாங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
39ல் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலர்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள் அக்கா. இதில் வந்து நீங்கள் நிறைய கலர்ஸ்லாம் எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 30 கலர் வரைக்குமே அவைலபிளாக இருக்குன்னு இருக்காங்க. நிறையா ஃபுல் ஸ்டாக்கும் இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதில் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாக்ல மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.